தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று முதல் 21ஆம் தேதி வரை அதிதீவிர கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த மழைக்கு இடையே திடீரென வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகியுள்ளது. இது அடுத்த வாரம் இந்த தாழ்வு பகுதியானது புயலாக மாற வாய்ப்பும் உள்ளது. அடுத்த வாரம் இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறி அதன் பின்னர் சென்னை முதல் தென் மாவட்டங்கள் வரை மொத்தமாக பரவலாக மழை கொட்டும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எதிர்பார்க்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் இன்று 19 மாவட்டங்களில் இரவு இடிமின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், அதேபோல வேலூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர், கரூர், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கலாம் எனவும் போக்குவரத்து பாதிப்புகளும் ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விட்டுள்ளது. நாளை மே 20ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரை லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதிதீவிர கனமழையும், விருதுநகர், திருப்பூர், கோவை, நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது.